பாப்பா நைட்டு தூங்க பார்த்து சொல்லிட்டு தான் வந்து படுத்தா. அம்மா காலைல நான் ஏந்திருப்பேன், எனக்கு பூரி சுட்டு வைக்கணுமான்னு சொல்லியிருந்தா. நான் பூரிக்கு மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சிட்டேன். இப்போ ஒன்று ஒன்றா வந்து திரட்டி எடுக்க வேண்டியதுதான். என் ஹஸ்பண்ட் வந்து அந்த ரூமில் வந்து கேக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் வீடியோ எடுக்கிறது அவங்க தான். ஸ்டாண்டு உடஞ்சிருச்சு இல்லையா, இப்போ நான் ஸ்டாண்டு ஆர்டர் போட்டிருக்கேன். இன்னும் ஒரு மூணு நாளில் வந்துரும்னு போட்டிருக்கு. ஆனால் நாங்கள் டூர் போகலாம் பிளான் பண்ணியிருக்கோமா, அதனால் டூர் போயிட்டு வந்து ஆர்டர் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்னும் ஸ்டாண்ட் வந்து இதுவும் ஆர்டர் போடாமல் இருக்கேன். சாம்பார் வேறு போட்டிருந்தேன்னா அது வந்து ஒரு மாதிரி அடி பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. மேலோட்டமாக சாம்பார் மட்டும் எடுத்தது, மிச்சதெல்லாம் தண்ணி ஊற்றி அப்படியே வந்து வச்சுட்டேன். பின்னாடி பேக்ரவுண்டில் சாமி படம் இருக்குன்னு பார்க்குறீங்களா? ரொம்ப நாளாக கமெண்ட்டில் அதாங்க வந்துகிட்டே இருக்கும். ஆனால் பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் பேர் தெரியாத கேட்குறாங்களா இல்லை தெரிஞ்சே கேட்குறாங்களான்னு எனக்கு தெரியல. நானே உங்களுக்கு வந்து விளக்கம் கொடுத்துறேன், இதுக்கப்புறம் அந்த கமெண்ட் பண்ண வேணாமே. இப்போ நாங்கள் இருக்க வீடு வந்து எங்கள் மாமனார் மாமியாரோட வீடு. அவங்க பக்கத்து வீடு ஓட்டு வீடு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வீட்டில் அவங்க இருக்காங்க. இன்னொரு ஓட்டு வீடு வந்து வாடகை வீடு இருக்கும். ரெண்டுமே சின்ன சின்ன வீடு தான். அப்படி பெருசாக இருந்தால் கூட நம்ம பிஸ்னஸ் அங்கேயே பண்ணியிருந்திருக்கலாம். வீட்டுக்கார் ஒரே ஒரு பையன். என் வீட்டுக்காருக்கு ரெண்டு அக்கா இருக்குது. ரெண்டு அக்காக்குமே வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க யூஸ் பண்ண கிச்சனுங்க இது. அதேமாதிரி அவங்க யூஸ் பண்ண பூஜை ரூம். நான் வந்து முஸ்லீம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் இந்த கமெண்ட் வந்து பண்ண வேணாம். எனக்கு பிடிச்சவங்கள லவ் பண்ணி எல்லாரையும் வச்சு நிக்கா பண்ணிக்கிட்டேன். எனக்குன்னு ஒரு பொண்ணு இருக்கா, அவள் பேர் சமீரா. பின்னாடி இருக்க பேக்ரவுண்டில் அந்த மாதிரி இருக்குது, முன்னாடி அந்த மாதிரி இருக்குது, அதெல்லாம் வந்து நான் பார்க்க மாட்டேங்க. என் மனசு சுத்தமாக இருக்கா, என்னை படைச்சவனுக்கு தெரிஞ்சால் போதும்.